Beautiful families, welcome and welcome back to Positive Bring Positive channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன். ட்ரிபிள் செவன் வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். அண்டு உங்கள் கிட்டே யூனிவர்ஸ் வந்து பேசுது. உங்கள் காதல், உங்களோட உங்களோட மைண்டு அண்டு வாழ்க்கை எல்லாமே ஒரு ரைட் பாத்தில் இருக்குது. ஸோ இந்த ட்ரிபிள் செவன் நம்பர் பார்த்தா அது ஒரு கோயின்சிடன்ஸ் இல்லை, ஏஞ்சலோட விஸ்பர் அண்ட் யூனிவர்ஸ் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் உங்கள் சோல் பர்பஸில் இருக்கீங்கன்னா உங்கள் லவ் லைஃப், எமோஷன், க்ரோத் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படி தான் மீனிங். ட்ரிபிள் செவன்னா என்னென்னா, நியூமராலஜியில் செவன் நம்பர்னால் ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட். ட்ரிபிள் செவன் வருதுன்னா நீங்கள் ஒரு டீப் இன்னர் அவேக்னிங் ஸ்டேஜில் இருக்கீங்க. காதல் உங்களோட, அப்புறம் உங்களுக்கு என்ன நீடு, உங்களோட மனசில் என்ன தேவை அது, அப்புறம் சோல் கனெக்ஷன், இதெல்லாம் தெளிவாக புரிய போகிற ஸ்டேஜ் தான் இது. உன்னோட லவ் ரைட்டாக இருக்கா? நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா? அவங்க பற்றி டீப்பாக திங்க் பண்ணுறீங்களா? அப்போது ட்ரிபிள் செவன் வருதுன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்லுது? உங்கள் ஃபீலிங்ஸ் ரியலாக இருக்குது, அவங்க உண்மையான சோல் கனெக்ஷனில் இருக்கலாம், ட்ரஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் வேறு லெவல் எனர்ஜியில் இருக்கீங்க. ட்ரிபிள் செவன் பார்க்குறீங்கன்னா நீங்கள் உங்களோட மனசில் அலைன் ஆகியிருக்கீங்க. அதனால தான் உங்கள் லவ், ட்ரீம், டிசைர் இப்போ ஈஸியாக அட்ராக்ட் ஆகும் எல்லாமே. நிறைய நாள் வெயிட் பண்ணுறீங்களா? ஆன்சர் கிடைக்காம இருக்கா? ட்ரிபிள் செவன் என்ன சொல்லுதுன்னா, வெயிட் பண்ணுற காதல் வேஸ்ட் இல்லை, உங்கள் பேஷன்ஸ் யூனிவர்ஸ் கண்டு இருக்கு, யூனிவர்ஸ்க்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. இதுவே சிக்னல், உங்கள் வெயிட்டுக்கு ஒரு ரிவார்டு வருது. ட்ரீமில் ட்ரிபிள் செவன், ஃபோனில் டைமில் ட்ரிபிள் செவன் இந்த மாதிரி பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு ரேண்டம் இல்லை, இது வந்து ஒரு டிவைன் ஏஞ்சல் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இது கண்டினியூ பண்ணுது. கிவ் அப் பண்ணாத, நீ தான் ரைட் பாத்தில் இருக்கீங்க. நெக்ஸ்ட் டைம் ட்ரிபிள் செவன் பார்த்தா இது ஒரு அழகான பிளெஸ்ஸிங்னு நம்புங்க. நீங்கள் சீக்கிரம்தான் உங்கள் காதலோட சேர போகிறீங்க. ட்ரீம் லைஃபு, டிவைன் கனெக்ஷன் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண போகிற ஸ்டேஜு இந்த ட்ரிபிள் செவன் பார்த்தா நடக்கும்.
லவ் ஸ்ட்ராங்காக இருந்தால், கனெக்ஷன் ஃபீல் இருந்தால் ட்ரிபிள் செவன் வந்து உங்களை கன்ஃபார்ம் கொடுக்கும். Yes, it mean to be. Triple seven பார்க்குறீங்களா? அப்போ கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், I trust the universe. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் and let us spread this divine vibration together. Thank you. Thank you, my beautiful families. I will see you in the next video. Bye.